வணக்கம் பாலமுருகன். இந்த மூக்கு நோண்டிய கிளி கிளின்னு கிழிச்சு தோரணம் கட்டி தொங்க விட்ட ஒரு வீடியோ நியூஸ் எயிட்டீன்ல சந்தோஷ் ஒளிப்பதிவாளர் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பேட்டி கொடுத்து ஒட்டு மொத்தமா இவனுடைய வாழ்க்கைய தர மட்டத்துக்கு அடிச்சு இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம ஜாம்பிஸ் எல்லாமே கதறி கண்ணீர் விட்டுக்கிட்டு வழக்கம் போல இந்த சந்தோஷுக்கும் அதை பேட்டி எடுத்த யூரின் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து நின்றுருக்காங்க. ஒட்டு மொத்தமா சைமனுடைய அரசியல் வாழ்வு சுத்தமா தர மட்டத்துக்கு வந்துருச்சு. ஆரம்ப காலகட்டத்துல இருந்து இந்த சைமன் செபஸ்டி தந்தை பெரியாருடைய மேடைகள்ல தன்னை ஒரு திராவிட ஐடியாலஜி உடையவன் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்திக்கிட்டு தந்தை பெரியாருடைய அத்தனை வார்த்தை தத்துவங்கள் அனைத்தையுமே மேடைக்கு மேடை மிக எளிமையாக மக்கள்கிட்ட போய் சேர்ற மாதிரி நல்ல காட்டு கூச்சல் போட்டு கத்தி அந்த கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கும் போது சரி ஓகே நல்ல ஒரு கருத்தாளர் வந்துகிட்டு இன்னைக்கு வந்து நமக்கு கிடைச்சிருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில திராவிடர் பேரியக்கங்கள் மேடைகளின் மூலமாக இவன் வளர்ந்து வந்தான். ஆனால் இவன் எவ்வளவு பெரிய சூதன், இவன் எவ்வளவு பெரிய அயோக்கியன், இவன் எவ்வளவு பெரிய மொல்ல மாதிரி, இவன் ஒன்னா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி, இவன் எவ்வளவு பெரிய பெண் பித்தன் அப்படிங்கறத வந்துகிட்டு உள்ளடக்கத்துக்குள்ள வச்சுக்கிட்டு இவன் வெளியில வந்து பெரியாரின் கோட்பாடுகளை தூக்கி பிடிக்கும் போது இவனுடைய அயோக்கியத்தனம் எதுவுமே நமக்கு தெரியாம போயிருச்சு. ஆனாலும் இந்த புழுகை கெட்டிக்கார புழுகனுடைய வித்தை வந்து எட்டு நாளைக்கு மேல போகாதுங்கிறது இது மிகப்பெரிய பழமொழிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த மாதிரி இவனுடைய புழுகு மூட்டை எல்லாமே இவன் வாயிலிருந்தே அம்பலப்பட்டு சிரிச்சு சின்ன பின்னமாயி போனதுக்கு காரணம் இவன் பேசியிருக்கக்கூடிய அவ்வளவு பேச்சுமே இன்னைக்கு ப்ரூஃபா வெளியில வந்து நின்றுருக்கு. அதுதான் இவன் குறைந்தபட்சம் அடிக்கக்கூடிய அடி இருக்கு பாத்தீங்கல்ல, அது மாபெரும் ஒரு மேதகுவாக இருக்கக்கூடிய பிரபாகரன் அவர்களை புரோட்டா மாஸ்டர் ரேஞ்சுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறக்கி கொண்டுட்டு வரும் போதே நாம உஷாரானோம். ஆனாலும் பெரியார், அம்பேத்கர் வழிகாட்டி தலைவர் இல்லை, மூக்கையா தேவர், முத்துராமலிங்க தேவர், காமராசர், வ உ சி, வள்ளலார், இன்னும் அரசியல் இந்த சமூக சீர்திருத்த இயக்கத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகளா இருக்கக்கூடிய ரெட்டைமலை சீவன சீனிவாசன் ஆரம்பிச்சு யார் யாரெல்லாம் திராவிடர் கருத்தியலுக்குள்ள ஒற்று ஒத்து போய் சம கருத்தாளர்களா இருந்து அவங்க அவங்க அவங்களோட தொண்டை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் அப்படி நைசா உருவிக்கிட்டு வந்து இங்க ஒருவரோடு ஒருவரை மோத விட்டு பார்க்கக்கூடிய அந்த கேடுகெட்ட ஆரிய வேலையை இவன் செய்ய ஆரம்பிக்கும் போது இவன் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆள் அப்படிங்கிறது எல்லாரும் முழித்து கொண்டார்கள். யார் அதாவது பாரதிதாசன் சொல்லுவாரு, என்ன சொல்லி சூப்பரான ஒரு பாட்டு சொல்லிப்பாரு, உடையவன் உறங்கி விழித்தால் உரிப்பான் தோலை, கரும் சிறுத்தை அங்கே கண் விழி என்னது கருஞ்சிறுத்தை கண் விழித்தால் தெரியும் செய்தி. காட்டில் ஒரு புள்ளிமான் துள்ளி விளையாண்டு கொண்டிருக்கிறது, கரும் சிறுத்தை கண் விழித்தால் தெரியும் செய்திங்கிறத மிக அற்புதம். அந்த மாதிரி நம்மளுடைய கரும் சிறுத்தைகள் எல்லாம் என்னது தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழனை தமிழ் கொண்டு எழுப்பினோங்கிற பாடலாம் இந்த மாதிரி பாட்டின் மூலமாக நம்ம தமிழர் நம்ம தூங்கிட்டு இருக்கக்கூடிய ஆள் விழிச்சாங்கன்னா பெரியாரிஸ்டுகள் எல்லாம் அளவுக்கு அதிகமான அன்பின் மிகுதியாக, நம்பிக்கைகளின் மிகுதியாக, இந்த மாதிரி துரோகி துரோகம் ஒன்னா நம்பர் துரோகம் இருக்கா பாத்தீங்களா, இந்த துரோகம் செய்யக்கூடியவனா மாறுவான்னு யாருக்காவது தெரியுமா? அதன் அடிப்படையில பகுத்தறிவு பேசிக் கொண்டிருக்கிறான், மக்கள்கிட்ட விழிப்புணர்வு பேசுவான்னு சொல்லிட்டு இவனை மேடை ஏற்றி விட்டா இவன் எவ்வளவு பெரிய வண்டி வண்டியா இவன் பெரிய க என்ன சொல்றது கான்செப்டுகளை போட்டுட்டு வந்து இங்க இறக்கி இறக்கி விட்டுருக்கான். ஒரே ஒரு கீழே இருக்கக்கூடிய செங்கலை உருவ உருவியதின் மூலமாக ஒட்டு மொத்தமா பதினஞ்சு வருஷம் இவன் கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த மாய கோட்டை இருக்கு பாத்தீங்களா, எல்லாம் சட சட சடசன்னு கீழே விழுந்துருச்சு. நன்றாக கவனியுங்கள், இந்த பேட்டியை கொடுத்தது யார் அப்படிங்கிறத விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு டிஎம்கே கலைஞருடைய ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு சன் டிவியோ, ஒரு கலைஞர் டிவியோ, ஒரு கே டிவியோ, மற்ற இங்க இருக்கக்கூடிய நம்ம திராவிட இயக்க திராவிடர் இயக்க கருத்துக்களை ஃபாலோ பண்ணக்கூடிய மீடியாக்களோ எதுவுமே கிடையாது. நியூஸ் எயிட்டின்கிற பத்திரிகை யாருடைய பத்திரிகை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா நம்ம மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு ப்ராப்பரா தெரியும் இது யாருடைய பத்திரிகைன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவன் ஆரம்ப காலகட்டத்துல இருந்து பதினைந்து ஆண்டு காலமாக இங்கே பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு போட்டோவை கொண்டுட்டு வந்து முன்னாடி டிவியில வச்சாலும் சரி, ஒரு பாக்கெட்ல வச்சாலும் அவ அத்தனை பேரையும் கொத்தா பிடிச்சு உளவுத்துறை எங்க போட்டுரும், ஜெயில போட்டுரும், தேச பாதுகாப்பு குற்றம் சொல்லி பெரிய வழக்கு கொண்டுட்டு வந்து அவங்க தலையில போட்டு பெயில் கூட கிடைக்காத அளவுக்கு வந்து எல்லாத்தையும் ஜெயில போட்டு உள்ள வச்சிருவோம். அப்படித்தான் அந்த மாதிரி அந்த காலகட்டங்கள்ல பெரிய இது எல்டிடிக்கு ஆதரவு தெரிவிச்சு நமது திராவிடர் இயக்க தலைவர்கள் எத்தனை பேர் எத்தனை வருஷம் சிறையில இருந்தாங்க, இன்னும் அந்த வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனா இவன் மட்டும் அவுத்து விட்ட மாடு மாதிரி, இந்த என்ன சொல்றது, கட்டுக்கு வெளியில வந்த காட்டு பன்னி மாதிரி இவன் பாட்டுல என்ன வேணாலும் அந்த இலங்கையில இருக்கக்கூடிய அந்த பிரபாகரன் எல்டிடி தலைவர்கள் பதினைந்து ஆண்டுகளாக பேசிட்டு இருக்கான். இவன் மீது எந்த வழக்குமே கிடையாது. அதே மாதிரி கட்ட வெளுத்து விட்டிருக்கக்கூடிய இவருடைய பொய் பேச்சுகள் பிரச்சாரத்துக்கு எதிர்வாதம் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு கேள்விகள் மீடியால யாருமே கேட்டது கிடையாது. யார் கேள்வி கேட்பான்னு கேட்டீங்கன்னா நம்மள மாதிரி பெரியாரிஸ்டுகள் தான் மைக்கை பிடிச்சிக்கிட்டு இவன் கண்ணுக்குள்ள விரலை விட்டு கேட்கக்கூடிய ஆளும் காட்டு கூச்சல் போட்டு கத்துனாலும் அந்த செய்திகள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வெளியில வரவே வராது. இன்னொரு விஷயம், இவ்வளவு விஷயத்தையும் இவன் பேசிட்டு இருக்கும்போது இது மிகப்பெரிய அளவுக்கு செல்போன்ல வந்துகிட்டு மக்கள்கிட்ட போய் யாருக்கிட்ட புலம் பெயர்ந்திருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இவன் அடிச்ச கொள்ளை இருக்கு பாத்தீங்களா, பயங்கரமான கொள்ளைக்கு எந்த விதமான கேள்வியும் இங்க இருக்கக்கூடிய ஆடிட் டிபார்ட்மெண்ட்ல கிடையவே கிடையாது. அப்போ எல்லாருக்குமே சந்தேகம் வருது. இவன் என்னடானா பெரிய பிரபாகரனுடைய பிள்ளை நான், அதே மாதிரி ராஜீவ் காந்தியுடைய இறப்பை இவன் எந்த அளவுக்கு கிரெடிட்டிபிலிட்டி கிரெடிட் எடுத்துக்கிட்டு இருக்கும் போது இங்கே நடப்பது என்ன, இவனை யார் கேள்வி கேட்பார், உள்துறை என்ன செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் மிகப்பெரிய அளவுக்கு வளரும் போது இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி பிஜேபி ஆட்சி, ஆர் எஸ் எஸ் ஆட்சி, இங்கே இவனை பெரியாருக்கு எதுவ என்னது எதிர்ப்பாக தூண்டிவிடும் போது நாம் அனைவரும் கொதித்து எழுகிறோம் தந்தை பெரியாரை பேசும் போது. இங்கே ஆர் எஸ் எஸ் லாபி பூந்து விளையாண்டு கொண்டிருப்பதை நம்மளால் தெளிவாக கண்டுபிடிக்க முடிகிறது. அப்போ இவன் மிகப்பெரிய கைக்கூலியாக இத்தனை வருஷம் செலவு விளையாண்டுகிட்டு இருக்கும் போது இவனுக்கும் பல, அதாவது ஆர் எஸ் எஸ் சவகாசம் வச்சிருக்குமே அவன் சர்வ நாசத்துல போய் தான் விழுவான். அதுக்கு உதாரணம் காந்தி. இங்கே காந்தி என்ன வார்த்தையை பேசிக் கொண்டிருந்தார் என்பது உலகம் அறிந்த விஷயம். பார்ப்பன லாபி பேசிக் கொண்டிருக்கிற வரை காந்தி மகாத்மாவாக இங்கே வலம் வந்து கொண்டிருந்தார். என்றைக்கு செக்குலரிசம் பேசினாரோ அந்த காந்திக்கு உடனே சாவுமணி அடித்து விடுவார்கள். இன்னும் காந்தியவே எச்சரிக்கை விட்டார் தந்தை பெரியார். நீங்க சூதானமா இருக்கணும், இல்லைன்னா நீங்க பேசின அந்த வார்த்தை மூலமாவே நீங்க காலியாயிருவீங்கன்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் என்ன வேலை காந்தியை செஞ்சு முடிச்சிச்சுங்கிறது உலகம், ஊர் இல்ல நாடு இல்ல உலகம் அறிந்த உண்மை. இதுதான் இவங்களுடைய பாலிசி. எப்படி நல்லா எலும்பை போட்டு இந்த நாயை வளர்த்தார்களோ, இந்த நாயை குலைக்க விட்டார்களோ, தந்தை பெரியாரை எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு அவதூறு பேச முடியுமோ அவ்வளவு வேலையுமே இவர்கள் செய்தார்களோ, அதே அந்த நாக்பூர் விஷயம் இப்ப இவனுக்கு எதிராக திரும்பி முந்தானத்துக்கு அந்த ராஜீவ்காந்தி விஷயத்துல இவனுக்கு வந்துட்டு வாரண்ட் வந்துருச்சு, நீதிமன்றம் கையில் எடுத்துருச்சு. இப்போ அதே டிவியில விட்டு இவனுடைய விஷயத்தை அம்பலப்படுத்தி தோல் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இனிமேல் இந்த நாய் அந்த ஆர் எஸ் எஸ்க்கு தேவையில்லை அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருச்சு. இவனை ஒட்டு மொத்தமா ஊத்தி மூடுவதற்கான வேலையை இப்ப ஆர் எஸ் எஸ் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த ஆர் எஸ் எஸ்க்கு சூப்பரா இன்னொரு எடுபுடி ஒண்ணு கிடைச்சிருக்கு. அந்த எடுபுடியை வச்சு இப்ப நம்ம வந்து விளம்பரம், நல்ல மிகப்பெரிய வந்து ஸ்டார் விளம்பரம் இருக்கக்கூடிய ஒரு எடுபுடி நமக்கு கிடைச்சிருக்கு. அதை வச்சு மிச்ச காலகட்டத்தை ஓட்டுவோம், இனிமே இதுக்கு கொடுக்க வேண்டிய ஃபைனல் ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வேலை நடந்துட்டு இருக்கு. நாம் இந்த இடத்துல தந்தை பெரியாரை எவன் இந்த இடத்தில் வந்துவிட்டு கொச்சைப்படுத்த வந்தாலும் அவனுக்கு கொடுக்கக்கூடிய சாத்துப்படியை நாம் காலகாலமாக நாம் என்றைக்கு தந்தை பெரியாரின் பணி முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு வந்தோமோ அன்னையில இருந்து நம்ம இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி அல்லு சில்லறைகளும் அவ்வப்போது பூந்து வந்து பெரியாரை கொச்சைப்படுத்தணும்னு சொல்லும் போது இன்னும் வீரியமாக தந்தை பெரியாரின் கோட்பாடுகளை கொண்டு செல் செல்வக்கூடிய அந்த கடமையை நாம் பெற்றிருக்கிறதுனால நம்ம இன்னும் ஆழமாகவும் வீரியமாகவும் அந்த கருத்தை நம்ம கொண்டுட்டு போறோம். அந்த வகையில இந்த மாதிரி நாய்கள் அடிக்கடி உங்களுக்கு என்ன சொல்றது அவ்வப்போது வெளியில வரும்போதுதான் இன்னும் இந்த படம் தந்தை பெரியாரின் முகம் நல்ல வானலாக வெளியே தெரிவதற்கான வாய்ப்பாகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பயன்படுத்திக்க வேண்டியது இருக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?